நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோனா லெட்டர் வீடியோ. நம்ம சித்திரக்குள்ளையான குள்ளன் அனுப்புன மைக்கு நான் ஓப்பன் பண்ணிட்டேங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் லெட்டர் ஒன்று, அப்புறம் அந்த பாக்ஸ் ஒன்றுங்க. இந்த பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நான் மேலே அந்த கவரை பிரிச்சுட்டேங்க. நான் பார்த்துட்டேன், உங்களுக்கு பிரித்து காட்டுறேங்க. முதல்ல இப்போ நான் மைக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சித்திரக்குள்ள அனுப்புனா மைக்கு பார்ப்போம். நம்ம பேசுறது உங்களுக்கு சரியாக கேட்காது. இது இப்படி ஓரமாக வச்சிருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம மைக்கு போட்டால் தான் நல்லா கேட்கும், சரிங்களா? முதல்ல மைக் செட் பண்ணிடலாம். மைக் செட் பண்ணால் தான் நல்லா கேட்கும். மைக் செட் பண்ணிடுறேங்க. சுத்திரக்குள்ள நான் அனுப்புனா மைக்கு. ஓகே, இப்போ மைக் செட் பண்ணியாச்சு. சித்திரக்குள்ள நான் அனுப்புனா பாக்ஸுக்குள்ள சீட் இருக்கு, கேரண்டி வாரண்டி சீட்டு. இதை வச்சுக்குவோம், இதுக்குள்ளேயே போட்டு வச்சுருவோம். இது அப்படியே இருக்கட்டும் கவரு. அடுத்தது லெட்டர் பிரிப்போம். லெட்ரு வந்து இப்போதாங்க பிரிக்கிறேன். உள்ள என்ன லெட்டர்னு பார்க்கலாம். என்னுடைய அட்ரஸ் தாங்க வந்து VETTAIKARAN YouTube channel, Bhaskaran, Kumarapalayam, Namakkal மாவட்டம் 638183, தமிழ்நாடு. ஓகேங்க. லெட்டரை பற்றி போன முடியல நம்ம சொல்லிக்கிறோம். பிரிக்கலாம். லெட்டர் ஸ்ட்ராங்காக ஒட்டிட்டாங்களோ, வரமாட்டேங்குது. கத்திரிக்கு ஓரமாக வச்சுக்கலாம். இது வந்து லெட்டர் படிக்கலாங்களா? அப்பா முத்து முத்தா எழுதிருக்கு, நிறைய எழுதிருக்கு. கையெழுத்து பாருங்க, நல்லா அழகா இருக்குங்க. கையெழுத்து சூப்பரா இருக்குங்க. கையெழுத்து அருமையா இருக்குது. முத்து முத்தா முத்து முத்தா இருக்குது. இந்த பக்கமும் எழுதிருக்கு, இந்த பக்கமும் எழுதிருக்குங்க.
உ லாபம் குருவே துணை. அனுப்புனர் சீதா லட்சுமி கணக்கம்பாளையம். பெறுநர் VETTAIKARAN YouTube channel Bhaskaran Kumarapalayam. பொருள் லெட்டர் எழுதுற மாதிரியே எழுதிக்கிறாங்க அழகா. ஆனா கையெழுத்து முத்து முத்தா இருக்கு. பொருள் வணக்கத்துக்குரிய பாஸ்கரன் அண்ணா அவர்களுக்கு சீதா லட்சுமி எழுதி கொள்வது. ஒரு பெண் வந்து எனக்கு எழுதிக்கிறாங்க. எனது கணவர் பெயர் சண்முக சுந்தரம். அவர் எலக்ட்ரீசியன். சமீப காலமாக அவருக்கு வேலை ஏதும் சரியாக இல்லை. போதிய வருமானம் கிடைக்கவில்லை. எங்கள் குடும்பம் மிகவும் வறுமையில் வாடியது. மேலும் அவரின் உடல்நிலை சமீபத்தில் சரியில்லை. அவ்வப்போது கிடைக்கும் வேலைக்கு கூட அவரால் சரிவர செல்ல முடியவில்லை. நானும் வீட்டில் ஜாக்கெட் தைத்து வருகிறேன். இருப்பினும் போதிய வருமானம். பின்குறிப்புன்னு போட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் எது இருக்குங்க, இதை வச்சுக்குவோம். காத்தடிக்குது. ஏய் வச்சுக்கோங்க. போதிய வருமானம் எந்த பக்கம்? இந்த பக்கம் படிக்குது, இந்த பக்கம், இந்த பக்கம் தான். போதிய வருமானம் எந்த பக்கம்? இந்த பக்கம் தான் படிக்கணும். போதிய வருமானம் கிடைக்கவில்லை. அதோட கண்டினியூட்டி இது கண்டினியூஸா வருது. கிடைக்கவில்லை. வீட்டு வாடகை கட்ட முடியவில்லை. எனக்கு ஒரு மகள், 2 மகன்கள் உள்ளார்கள். ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியவில்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் MyV3 நிறுவனத்தில் CM பிளானில் சேர்ந்தேன். அதுவும் எனது நகையை அடகு வைத்து பற்றாக்குறைக்கு கடன் வாங்கி சேர்ந்தேன்.
இதுவரை ஒரு முறை கூட பேமெண்ட் எடுக்கவில்லை. மிகவும் சிரமத்திலும் வறுமையிலும் வீட்டு வாடகை கூட கட்ட முடியா நிலைமையில் உங்களது சேனலில் வரும் வீடியோவை பார்த்தோம். என்னுடைய சேனல்ல வர்ற இருக்கிற வீடியோ பார்த்துக்கிறாங்க. எந்த வீடியோன்னு தெரியல, மேலே படிச்சாதான் தெரியுங்க. மனதுக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. மேலும் நீங்களும் டெய்லர் ஆகலாம் என்ற வீடியோவை பார்த்தேன். ஒரு 3 வீடியோ போட்டிருக்கிறேங்க. அடிப்படையிலிருந்து எப்படி அப்படின்ட்டு, இந்த தொழில் எப்படி கத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு 3 வீடியோ போட்டுருக்கேன். அந்த வீடியோ பற்றி தான் எழுதிக்கிறாங்க. அந்த வீடியோவோட பேர் வந்துங்க, நீங்களும் டெய்லர் ஆகலாம் அப்படிங்கிற பேர்ல இருக்கு அந்த வீடியோ ஹெட்லைன்ல. என்ற வீடியோவை பார்த்தேன். மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் இருந்தது. அடிக்கடி அந்த வீடியோவை பார்த்து சர்ட்டு எப்படி தைப்பது என்பதை நன்கு கற்றுக்கொண்டேன். பின்குறிப்பு, இதுல பின்குறிப்பு. அப்ப இந்த பக்கம் படிக்க மாட்டேன். ஆமா, இந்த வீடியோவை பார்த்து ஷர்ட் எப்படி தைப்பது நன்கு கற்றுக்கொண்டேன். இப்பொழுது திருப்பூரில் உள்ள ஒரு ரெடிமேடு தயாரிக்கும் கார்மெண்ட்ஸில் பேட்ச் ஒர்க் செய்து கொண்டுள்ளேன். பேட்ச் ஒர்க்னா ஒன்றும் இல்லைங்க. பாக்கெட்னா பாக்கெட் மட்டும், இந்த பட்டினா பட்டி மட்டும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுப்பாங்க. காலர்னா காலர் மட்டும் ரெடி பண்றது, அட்டாச் பண்றது தனியா, அதாவது லைனா உட்காந்துருப்பாங்க இப்படியே. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை. இங்க ஆரம்பிச்சாங்கன்னா கடைசியில போய் ஃபுல் ஃபினிஷிங் ஆகி கீழே விழுந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்ட்ஸ் பார்ட்ஸா வேலை கொடுப்பாங்க. அதுதான் பேட்ச் ஒர்க்கு. பேட்ச் ஒர்க்கு செய்து கொண்டுள்ளேன். நாட்கள் ஆக ஆக இப்பொழுது நல்ல ஸ்பீடு வந்து விட்டது. ஆமா, அது அந்த அதே வேலையை தொடர்ந்து செய்ய செய்ய இப்போ ஸ்பீடு வந்துருங்க. ப்ரொடக்ஷன் அதிகமா ஆகும். ஆரம்பத்தில் தடுமாட்டமா இருக்கும். அது போக போக பழக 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 இந்த சித்திரமும் கைப்பழக்கம், நான் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை மட்டும் அதே ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஸ்பீடு வந்துருங்க. நல்லா ஸ்பீடு வந்து விட்டது. வாரம் இப்பொழுது ரூ. 1500 முதல் 2000 ரூபாய் வரை சம்பாதிக்கிறேன். ரொம்ப சந்தோஷங்க. ஒரு வாரத்துக்கு ஸ்டார்டிங்ல 1500 ரூபாயிலிருந்து இப்ப 2000 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
அதற்கு முழு முதல் காரணம் நீங்கள்தான். நான் கற்றுக்கொண்டதற்கு உங்கள் வீடியோ தான் அதற்கு மிகவும் மிகவும் உதவி செய்தது. மிக்க நன்றி அண்ணா. நான் போட்ட வீடியோ ஒருத்தருக்காக வந்து யூஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா, அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி, மிகவும் மகிழ்ச்சி. இத்துடன் உங்களுக்கு சரட்டு ஒன்று அனுப்பி உள்ளேன். இதை ஏற்றுக்கொள்ளவும். ஓ, இந்த பார்சல் வந்து சரட்டு. இந்த மேல ஒரு கவர் போட்டிருந்ததுங்க. இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு கவர் போட்டது, கவரை மட்டும் பிச்சு எடுத்துட்டேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, லெட்டர் தனியா அந்த பாக்ஸ் தனியா வந்து எனக்கு அனுப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் வந்ததுங்க. அந்த பாக்ஸ் அங்கேயே பெண்டிங் ஆகி வேற வேற பக்கம் போயிட்டு மறுபடியும் எனக்கே கூப்பிட்டு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த பாக்ஸ் எனக்கு வந்தது அப்படின்னா மேலே எழுதி இருந்ததுங்க. சேம் இதே மாதிரி தான் எழுதி இருந்தது. லெட்டரை உள்ளேயே வச்சு ஒரே பார்சலாக அனுப்பியிருந்தாங்கன்னா எனக்கு ஒத்துக்கா வந்துருக்கும். இத்துடன் உங்களுக்கு சரட்டு ஒன்று அனுப்பியுள்ளேன். இதை ஏற்றுக்கொள்ளவும். இது குருவிற்கு சிசியை கொடுக்கும் காணிக்கையாக ஏற்றுக்கொள்ளவும். உங்கள் பணி சிறக்கட்டும். இப்படிக்கு சீதாலட்சுமி, கணவர் சண்முக சுந்தரம், கணக்கம்பாளையம். நன்றிகள் பல கோடி. நன்றின்னு சொன்னாலே போதுங்க, பல கோடி அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். நான் என்னுடைய கடமையை தான் செஞ்சேன். நான் கத்துக்கிட்ட தொழிலை வந்து மற்றவங்களுக்கு நான் சில பேருக்கு நேரடியாகவே சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதை ஒரு வீடியோவா எடுத்து போட்டேன். அப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் இருக்குங்க. அப்போ ஒரு வீடியோவாகவே நான் எடுத்து போட்டிருந்தேன். அது வந்து அந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு பயன்பெறட்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் எடுத்து போட்டிருந்தேன். இப்படி வெறும் கையெழுத்தே முத்து முத்தா இருக்கு. அதாவது கணக்கம்பாளையத்துல அவங்க இருக்கிறாங்க. வாடகை வீட்டுல இருக்கிறதா எழுதிக்கிறாங்க. ஆமா ஆமா, வாடகை வீட்டுல இருக்கிறேன்னு எழுதிக்கிறாங்க. வாடகை வந்தா ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத எழுதிக்கிறாங்க. சீதாலட்சுமி அப்படிங்கிறவங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து சண்முக சுந்தரம் அப்படின்னு எழுதிக்கிறாங்க. சரி இருக்கட்டுங்க, பார்சல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இருக்கு பணம் இது இதுக்குள்ளது நல்லா பிராண்டட் சரட்டுங்க. கார்மெண்ட்ஸ்ல பிராண்டட் சரட்டு, பிராண்டட் வந்து ஆஹா சூப்பராக இருக்குங்க.
40 சைஸ் சர்ட்டு. சீதாலட்சுமி அவர்களே, சீதாலட்சுமி உங்களுடைய குரு காணிக்கையை நான் வந்து ஏற்றுக்கிட்டேங்க. இது குரு தட்சணையா கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய தட்சணையை நான் ஏற்றுக்கிட்டேன். உங்களுடைய வித்தை பலிக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். 40 சைஸ் எனக்கு கரெக்டாக இருக்குங்க. கம்பெனி பிராண்டட் ஷர்ட்டு கரெக்டாக பாருங்க, கரெக்டாக அனுப்பிக்கிறாங்க எனக்கு. கரெக்டாக சூப்பராக இருக்கும் ஒயிட் ஷர்ட்டு. கம்பெனி எம்பளம் போட்டிருக்கு பாருங்க பாக்கெட்டில், தெரியுதுங்களா? அது எடுத்தே காட்டுங்க. பிராண்டட் ஷர்ட்டு என்ன company? Premium French quality shirt 40 சைஸுங்க. எனக்கு கரெக்டாக இருக்கு 40 சைஸ். பிராண்டடுனா 40 சைஸுங்க. அன்பிராண்டடு அப்படின்னா 42 எனக்கு கரெக்டாக இருக்குங்க. சைஸும் கரெக்டாக அனுப்பிக்கிறாங்க. ஆனால் துணி சூப்பராக இருக்குங்க. இல்லை அப்படி நெகு நெகு இருக்கு. பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எம்பளம் போட்டிருக்கு. இது பிராண்டட் ஷர்ட்டு. ரொம்ப சந்தோஷங்க. என்னுடைய வீடியோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சட்டை போட்டே கூட காட்டிடுவேன். டிஷர்ட் போட்டுக்கிறேன், அதை கழட்டி போடணும். அதனால நான் கண்டிப்பா போட யூஸ் பண்றேங்க அந்த சர்ட்டை. கண்டிப்பா உங்களுக்காகவே, என்னுடைய சிஷ்ய பிள்ளைக்காகவே அந்த சட்டை நான் கண்டிப்பா யூஸ் பண்ணுவேன். வேணும் ஒரு வீடியோல அந்த சட்டை போட்டு கூட ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்றேங்க. ரொம்ப சந்தோஷம். இது என்னமோ இருக்குன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசினேங்க. இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசினேன். பார்சல் ஒன்று அனுப்பிக்கிறேன்னாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டு விசாரிச்சு நான் வாங்கிட்டேங்க இந்த பார்சலை. அங்கே பெண்டிங்கில் இருந்தது. இதில் ஃபோன் நம்பரும் போட்டுக்கிறாங்க. அதாவது எனக்கு இந்த மாதிரி லெட்ரு போடுற மாதிரி இருந்ததுன்னா VETTAIKARAN YouTube channel, Bhaskaran, Kumarapalayam, Namakkal மாவட்டம் 638183, தமிழ்நாடு. இந்த அட்ரஸுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்புனா எனக்கு போஸ்ட் வந்துருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். போன லெட்ரு முதல் லெட்டருங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த லெட்ரு ரொம்ப உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. இந்த லெட்டரையும் நான் பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேங்க. அந்த லெட்டரும் பத்திரமா தான் வச்சிருக்கிறேன். இதையும் பத்திரமா வச்சுக்கிறேங்க.
அவங்க அவங்க தொழில் பழகி எனக்கு குருதட்சணையா அவங்க சுய சம்பாத்தியத்துல வாங்கின ஒரு சட்டையை எனக்கு அனுப்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இதை நான் ஏத்துக்கிறேங்க. நான் கண்டிப்பா அடுத்த ஒரு வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோ அந்த சட்டையை நான் போட்டுக்கிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேங்க. கண்டிப்பா பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வச்சுருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம்.